ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்று நீ கேட்டது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துட்டீங்க, நம்மளோட சாய் நம்ம கேட்டதை நிச்சயமாக கொடுப்பாரு. நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க, தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையானதை அடைவதற்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்ததை உங்களால் அடைய முடியும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர் செஞ்சு கொடுப்பாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சிவபுராணம் வந்து பாதியில் நின்றுட்டுருக்கு. நம்ம சேனலில் சிவபுராணம் கதைகள்லாம் வந்து கேட்டுகிட்டு இருந்திருப்பீங்க. சமீப நாட்களாக, கடந்த ஒரு பத்து நாட்களாகவே சிவபுராணம் வராமல் இருந்திருக்கும். அடுத்த வாரத்துலேருந்து வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் வேலைகள் இருப்பதன் காரணமாக சிவபுராணம் கதைகள் வந்து படிக்க முடியல. அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் நூற்றி எட்டு நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணமும் நம்ம சேனலில் வந்து போயிட்டுருக்கு. இன்னும் வந்து மூன்று நாட்களில் வந்து முடிய போகுது. நூற்றி ஐந்தாவது நாள் பதிவு வந்து இன்றைக்கி கேட்டிருப்பீங்க. நாளைக்கு நூற்றி ஆறாவது நாள், நூற்றி எட்டாவது நாளில் லைவாக நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து வந்து பாராயணம் பண்ண போகிறோம். அது நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு பதிவில் சொல்கிறேன், எந்த டைமில் லைவாக நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்களும் லைவாக வந்து கலந்துக்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறமா அந்த பதிவில் இணைந்து நீங்களும் வந்து உங்களோட பாராயணத்தை வந்து முடிவு செய்யலாம். முடித்தவுடன் நம்ம நூற்றி எட்டு தேங்காய் வந்து எப்பொழுதும் ஷீரடிக்கு போய் கொடுப்போம். இந்த முறை நம்ம போகிறோமா அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து உறுதி ஆகலை. சப்போஸ் போக முடியலன்னா கூட நம்ம அடுத்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி பாபாவோட மகா சமாதி நாள், அதாவது விஜயதசமி அன்னைக்கு அங்கே கண்டிப்பாக போவோம். அன்றைய தினம் அங்கே நம்ம நூற்றி எட்டு தேங்காய் வந்து சமர்ப்பணம் செய்யலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். ஸ்தவன மஞ்சரி படிப்பவர்கள் கேட்பவர்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஸ்தவன மஞ்சரி பாராயணம் யாரெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்களோ, நம்ம சேனலில் கலந்துக்கிட்டு இருக்க, பாராயணத்தில் கலந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட வாழ்க்கையிலையும் நடக்கும். ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கோங்க. கேட்டிருப்பீங்க, பல்லி கத்துற சவுண்டு வந்து கேட்டிருக்கோம், சப்தம் கேட்டிருக்கோம். பாபா நமக்கு வந்து உணர்த்திக்கிட்டே தான் இருக்கார். ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பல்வேறு மக்களோட பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றி கொடுத்துட்ருக்கு. உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லது வந்து நிகழ்த்தி கொடுக்கும். பாபாவோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எப்பொழுதும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. அடுத்ததாக இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு கலியுகத்தில் வந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன தான் கடினமாக உழைத்து வாழ்க்கையில் வந்து முன்னேறிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவன் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நம்மளோட கடுமையான உழைப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் நம்மளோட வளர்ச்சியை பார்த்து வந்து பொறாமைப்படுவாங்க. இன்னும் சொல்லணுன்னா நம்ம வளர்ச்சின்னு கூட சொல்ல முடியாது, நம்மளே போராடிக்கிட்டு இருப்போம். இருக்கிற கஷ்டத்தெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு, படக்கூடாத துன்பத்தெல்லாம் பட்டுக்கிட்டு, சரியாக சாப்பிட நேரம் இல்லாமல், சரியாக தூங்க நேரம் இல்லாமல் உழைச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அதை பார்த்து வந்து பொறாமைப்படுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நம்ம ஏதோ கொஞ்சம் மேலே வந்தால் கூட வந்து பிடிக்காது. நம்ம எங்கடா எப்படா நம்மளை வந்து கெடுத்து விடலான்னு கால நேரம் பார்த்து நம்மளை வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு தெரிந்தவர்களும் தெரியாதவங்களும் நம்மளை வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம மேலே அக்கறையோடு இருப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட நிலைமை எப்படா சரியில்லாமல் போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க தான் அதிகம். நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நம்மளை சுற்றி ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதனால் யாரோட பழகுனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே டைமில் நம்ம என்ன தான் கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்பு யாருக்கும் தெரியாது. நம்ம முன்னேறுவது மட்டும் அவங்களால பொறுத்துக்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம வேலை செய்கிற இடத்துலையே நம்ம வந்து ரொம்ப தெளிவாக வந்து நடந்துக்கணும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேலை செய்கிற இடம் மட்டும் கிடையாது, பொதுவாகவே அவங்க நல்லவங்கன்னு காமிச்சிக்கிறதுக்கு யாரையாவது இரண்டு பேரையோ ஒருத்தரையோ கெட்டவங்களாக காமிச்சு தான் அவங்க வந்து நல்லவங்களாக காமித்துக்க முயற்சி பண்ணுவாங்க. அதாவது அவங்களோட வேலை, நான் இந்த அளவு வேலை செய்கிறேன், இந்த அளவுக்கு நான் நல்லவன் அப்படின்னு அவங்க காமிச்சிக்க மாட்டாங்க. கூட இருக்கிறவங்கள தாழ்த்தியோ இல்லை அவங்க வந்து செய்கிற தவறுகளை, தவறான விஷயங்கள் கூட இருக்காது, ஆனால் தவறு செய்ததாக வெளிப்படுத்தி இந்த வெளி உலகத்துக்கு அவங்கள அந்த மாதிரி காமிச்சு தான் அவங்கள வந்து முன்னிலைப்படுத்திக்குவாங்க. அதனால் எப்பொழுதும் நம்ம விழிப்போடு நடந்துக்கணும். நம்ம எந்த அளவுக்கு பாபாவோட பக்தர்கள் எந்த அளவுக்கு நல்லவங்களாக இருக்கோமோ அதே அளவுக்கு விழிப்புணர்வோடையும் நடந்துக்கணும். இதை பாபாவே சாய் சச்சரிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. தன்னோட பக்தர்கள் நல்லவங்களாக இருப்பதை விட விவேகம் உள்ளவங்களாகவும் இருக்கணும், நல்லவங்களாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் விவேகம் உள்ளவங்களாகவும் நடந்துக்கணும்னு பாபா வந்து கேட்டுட்ருக்காரு, சொல்லியிருக்காரு. அதை எப்பொழுதும் அந்த மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு மோசமான உலகம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அவ்வளவு நல்லவங்க. இதை எப்பொழுதும் மனசில் வச்சு விழிப்போடு செயல்படுங்க. யாரையும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. உங்களுக்கும் நம்மளோட சாய்க்கும் நடுவில் ஒரு அற்புதமான பந்தம் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் நடுவில் ஒரு அற்புதமான ஒரு பந்தம் இருக்குது. அதனால தான் சாயோட பக்தர்களாகி இருக்கீங்க.
அவர்கிட்ட சொல்லுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியே போயிட்டு நீங்கள் சொல்லாதீங்க. நேரடியாக சாய்கிட்ட பேசுங்க, தினைக்கும் பேசுங்க. கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்களோட மனசில் இருக்க சந்தோஷம், துக்கம், உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அவர்கிட்ட கேட்குற மாதிரி, அதே மாதிரி மனசு சரியில்லாதப்பையும் அவர்கிட்ட வந்து பேசுங்க. உரிமையோடு கேளுங்க. உரிமையோடு கேட்பது கிடைக்கும்னு நம்புங்க. அதே மாதிரி தான் ஒரு சில துன்பங்கள் வரும்பொழுதும் அவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட கஷ்டத்தையும் அவர்கிட்ட வந்து தெரியப்படுத்துங்க. கூடிய சீக்கிரமே உங்களோட கர்ம வினைகள் அனைத்தும் சரியாகி எல்லாமே சரியாகும்னு நம்பிக்கையோடு இருங்க. இந்த பதிவோட தலைப்பு வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் பாபா கிட்ட, உங்களோட சாய்கிட்ட, உங்களோட கடவுள்கிட்ட என்ன கேட்டிங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு அவர் கொடுப்பாரு. அது எதுவாக வேணால் இருக்கட்டும். நீங்கள் காசு பணம் கேட்டிருக்கலாம், இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு தடங்கலான ஒரு விஷயம் செய்கிற செயலில், உங்களோட வேலையில் ஏதாவது தடங்கள் இருக்கலாம், அதை வந்து முடித்து கொடுங்க நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம். ஏதாவது ஒரு கம்பெனியில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருக்கலாம், இல்லைன்னா ஒரு இன்டர்வியூக்காக காத்துக்கிட்டு இருக்கலாம், ஒரு வேலை வாய்ப்புக்காக, எதிர்கால வாழ்க்கைக்காக, உங்களோட குழந்தைகளோட திருமணத்திற்காக, குழந்தை வரத்திற்காக, இப்படி எதா வேணால் இருக்கட்டும், நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்களோட சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு தைரியமாக இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. வாழ்க்கையில் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். ரொம்ப பெரிய சிக்கலில் இருக்கனே, எல்லாம் சரியாகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் எதையுமே யோசிக்காதீங்க. இவ்வளவு நாள் நல்லது நடக்கலையே, இனிமேலாவது நடக்குமா அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையும் வேணாம். எல்லாமே நிச்சயமாக நடக்கும். சாய் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.